பிரான்சில் ஆண்டின் இறுதியில் விடுமுறைகள் நெருங்கி வருவதால் மில்லியன் கணக்கான குடும்பங்கள் கிறிஸ்துமஸ் போனஸை பெற தயாராகி வருகின்றனர். டிசம்பரில் செலுத்தப்படும் இந்த உதவித்தொகைக்கு அமைய ஒரு பயனாளிக்கு நூற்று ஐம்பத்தி இரண்டு தசம் நான்கு ஐந்து யூரோ வழங்கப்படும். வீட்டில் உள்ளவர்களின் எண்ணிக்கையை பொறுத்து அதன் அளவு அதிகரிக்கலாம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு முதல் கிறிஸ்துமஸ் போனஸ் மிகவும் பாதிக்கப்படக்கூடிய தனிநபர்கள் மற்றும் குடும்பங்களுக்கு இந்த உதவி வழங்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் விடுமுறைகள் நெருங்கும் போது இந்த போனஸ் சில சமூக நலன்களின் பயனாளிகளுக்கு வழங்கப்படுகிறது. அவர்களின் எண்ணிக்கை இரண்டு தசம் மூன்று மில்லியனுக்கும் அதிகமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. ஒவ்வொரு வருடமும் டிசம்பர் பதினைந்தாம் திகதி வழங்கப்படும் இந்த கொடுப்பனவு இம்முறை பதிமூன்றாம் திகதி வழங்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. பிரான்சில் வேலை தேடுவோர், குடும்ப கொடுப்பனவு நிதி பெறுவோர் அல்லது விவசாய நிதி பெறுவோர் ஆகியோருக்கான அலுவலகங்களில் உறுதி செய்தவர்களுக்கே இந்த உதவித்தொகை வழங்கப்படும். இந்த நிலையில் இந்த ஆண்டு டிசம்பர் மாதம் பதிமூன்றாம் திகதி பணம் செலுத்த திட்டமிடப்பட்டாலும் அதே நாளில் கிறிஸ்துமஸ் போனஸ் கிடைக்காமல் போனால் அது தொடர்பில் தெரியப்படுத்துமாறும் அறிவிக்கப்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் போனஸுக்கு தகுதி பெற நடப்பு ஆண்டின் நவம்பர் அல்லது டிசம்பரில் செயலில் உள்ள கொடுப்பனவு அல்லது மீண்டும் தொடங்குவதற்கான நிலையான போனஸ் ஆகியவற்றை பெற்றிருக்க வேண்டும். ஒரு தனி நபர் நூற்று ஐம்பத்தி இரண்டு தசம் நான்கு ஐந்து யூரோவையும் நான்கு குழந்தைகளை கொண்ட தம்பதி நானூற்று நாற்பத்தி இரண்டு தசம் ஒன்று பூஜ்ஜியம் யூரோவையும் உதவித்தொகையாக பெறுவார்கள். மேலும் அதிகமான குழந்தைகள் இருந்தால் ஒவ்வொரு குழந்தைக்கும் அறுபது தசம் ஒன்பது எட்டு யூரோக்கள் அதிகமாக வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது.